தற்போது நமது செய்தியாளர் தங்கதுரையிடம் பேசலாம். தங்கதுரை, தற்போது அரிட்டாப்பட்டியில் மக்கள் எந்த அளவிற்கு உற்சாகமாக இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டிருப்பதை கொண்டாடி வருகிறார்கள்? நேற்றைய தினம் விவசாயிகளுடன் பாஜக மாநில தலைவர் Annamalai மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்த நிலையில் இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறிய நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மக்கள் எந்த அளவிற்கு உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள்? கள விவரம்.
நாம் நிற்கும் இடத்தில் மகிழ்ச்சியின் உச்சக்கட்டம் தான் இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஏனென்றால் 60 நாட்களுக்கு மேலாக பல கட்ட போராட்டங்களை இங்கே இருக்கக்கூடிய மக்கள், நாம் வெள்ளாளப்பட்டி அருகே இருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் அழிவதுடன் நாங்கள் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழல் என்பது ஏற்படும். அதன் காரணமாக இந்த திட்டத்தை இங்கிருந்து அகற்ற வேண்டும் என இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது மத்திய அரசு இந்த போராட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியை விவசாயிகளுக்கு அறிவித்திருக்கிறது. விவசாயிகளை பாதிக்கக்கூடிய திட்டத்தை மத்திய அரசு ஒருபோதும் நிறைவேற்றாது என தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் நாம் நின்றிருக்கக்கூடிய வெள்ளாளப்பட்டி பகுதியில் மக்கள் உற்சாக பெருக்கின் காரணமாக வெடி வெடித்து இனிப்பு வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடமே கேட்கலாம் எந்த அளவுக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், என்ன நினைக்கிறார்கள், நீங்களே நேரடி காட்சிகளை பார்க்கலாம். அம்மா, நீங்க சொல்லுங்க, இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கம்மா?
நானும் ரொம்ப முடியாமல் 20 நாளாக முடியாமல் இருந்தேன். இப்போதே புத்துணர்ச்சி எந்திரிச்சு ஓடியாரு அப்படியே படுத்த மணிக்கு. Annamalai க்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு Annamalai வாங்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றிப்பா. ஆமாம், எங்கள் மக்கள் பூராத்துக்கு ரொம்ப சந்தோஷம். பிள்ளை குட்டி எல்லாமே இந்த ஊரை விட்டு எங்கிட்டு போகிறோம் எங்கே போகிறோம் அலைஞ்சிட்டு இருந்தோம். எங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. Annamalai க்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அதே மாதிரி இப்ப போராட்டம் நடத்தும் பொழுது மத்திய சர்க்கார் சார்பாக வந்து உறுதி கொடுத்துட்டு போனாங்க, அதை நீங்க நம்புனீங்களா?
நம்புனோம், கண்டிப்பாக நம்புனோம். கண்டிப்பாக Annamalai நம்புனோம் நாங்கள். கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷம் பொங்கல் கொண்டாடுங்க, நீங்கள் நிம்மதியாக கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் நிம்மதியாக கொண்டாடணும். இப்போ தம்பி போயிட்டு அங்கேருந்து ஆனந்த் ஃபோன் பண்ணி சொன்னாப்புல, இந்த மாதிரி வாங்கிட்டோம், நாளைக்கு 12 மணிக்கு சொல்கிறோன்னு சொன்னாங்க. வாங்கிட்டோம்னு ஃபோன் வந்தவுடனே இப்போ படுத்து கிடந்தா எந்திரிச்ச மணிக்கு அப்படியே வாரி சுருட்டி ஓடியாரு. தலை கூட சீவல அப்படியே ஓடியாரு. அவ்வளவு கஷ்டம் மனசுக்கு.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
எவ்வளோ சந்தோஷம், 100 மடங்குக்கு மேலே சந்தோஷம். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இந்த எங்கள் சித்தி
அம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க?
சந்தோஷம் தான் எங்களுக்கு. நல்லா
அப்ப மத்திய சர்க்கார்ல இருந்து சொல்லிட்டாங்க, நீங்க எதிர்பார்த்த உங்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எங்கள் ஊர்லேயே நாங்கள் இருப்போம்னு எங்களுக்கு நினப்பு இல்லை. இப்போ சொல்லவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நாங்கள் எப்படா
மன நிம்மதியோடு இருக்க. எங்கள் மக்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக எல்லாரும் ஒரு இடத்துல இருப்போம்.
Annamalai சார் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு போனார், நான் பண்ணியிருக்கேன், நீங்க பொங்கல் கொண்டாடுங்க.
சொல்லிட்டு போனாங்க.
இப்ப அவர் சொன்னபடி நிறைவேற்றிருக்காரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிறைவேற்றிட்டார் அவர், நிறைவேற்றிட்டார். சொன்னதை நிறைவேற்றிட்டார். அங்கே போயிருக்கிறது என் மயந்தான் போயிருக்காப்புல.
சொன்னாரா? போன் பண்ணி சொன்னாரா?
டெல்லிக்கு சொன்னார்.
சொல்லும் போது உங்களுக்கு கேட்கும்போது எவ்வளவு
அவ்வளோ சந்தோஷமா இருந்து சோறே நாங்கள் 2 நாளாக சாப்பிடல, நேற்று இருந்தே சாப்பிடல. எங்களுக்கு அப்படியே வயிறு இறந்து வச்சு நிறைஞ்சு போய் நல்லா ஐக்கியமாக இருக்கோம்.
வெள்ளி மலையாண்டிக்கு எங்களுக்கு அப்படியே வெள்ளி மலையாண்டி கும்பிட்டோம்.
நீங்க சொல்லுங்க ஆத்தா, எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க?
சொல்லுமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. எங்கள் பிள்ளை குட்டி என் மக்கா மனுஷன் இந்த பூமியில இருந்து வாழணும். இந்த சாமியெல்லாம் எல்லாத்துக்கும் துணை இருக்கணும்னு சாமியை கும்பிட்டோம். ஆமாம் சாமி.
இப்ப மோடி சர்க்கார்ல அவங்க சொன்னதை கேட்டபடி பண்ணிட்டாங்க.
ஆ,
என்ன அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
நன்றி சொல்ல விருப்பப்படுறோம். நன்றி நன்றின்னு சொல்ல விருப்பப்படுறோம் மோடிக்கு தான்.
யாருக்கு?
ஆ, ஆமாம் சாமி. ஆ.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
சார் வணக்கம்.
நீங்க என்ன என்ன நீங்க எதிர்பார்த்தீங்களா? இப்ப நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டாங்க. நீங்க நினைச்சு இவ்வளவு நாள் போராட்டம் பண்ணது நடந்துச்சு, எப்படி பாக்குறீங்க?
Annamalai சார் வந்து சொன்னதுக்கப்புறம் நாங்கள் முழுமையாக நம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த ஊரை விட்டு, இந்த ஊர் வல்லாளப்பட்டி என்பது பேரூராட்சி பகுதி, மேலூர் தொகுதியிலே ஒரே ஒரு பேரூராட்சி தான் இருக்குது. எங்களை இந்த ஊரில் மொத்தம் 15,000 மக்கள் வாழ்கிறோம். இந்த ஊர் மட்டும் அரிட்டாபட்டியில் 7,000 பேர் இருக்கான். மொத்தத்தில் நரசிங்கம்பட்டி இந்த 5000 ஏக்கரில் வந்து பல்வேறு பல்லுயிர் பாதுகாப்பு மையம் இருக்குது, தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது, பழங்கால குடைவரை கோயில்கள் இருக்குது. இது எல்லாம் அழிந்து போகும்னு நினச்சி ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதுபோக விவசாயம், இந்த மேலூர் பகுதி என்பது பழங்காலம் தொட்டு விவசாய பகுதியாக இருக்குது. ஒவ்வொரு விவசாயியும் ஒரு 6 மாத காலமாக தூக்கம் இல்லாமல் உறக்கம் இல்லாமல் நாங்கள் ஒரு லூஸ் ஆகிற மாதிரி பைத்தியமாகிற நிலைமையில் இருந்தோம். Annamalai சார் வந்து சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. அவர் சொன்னது மாதிரி பாரத பிரதமர் அவர்கள்ட்ட போய் வாங்க நாங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் கிஷன் ரெட்டி, சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டிகிட்ட நான் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போய் ஊர் மக்களை, விவசாய பிரதிநிதிகளை கூட்டிக் கொண்டு போய் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு பேச வைக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் பொங்கலை தீபாவளியை கொண்டாடாத நிலைமையில் இருந்தோம். பொங்கல் வந்து அவர் சொன்னதுக்கப்புறம் அரை மனதாக கொண்டாடினோம். இப்போ அவர் அறிவித்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அவருக்கு எங்கள் ஊர் விவசாய பிரதிநிதிகள், ஊர் சுற்று வட்டார பிரதிநிதிகள், அம்பலார்கள், விவசாய பிரதிநிதிகள் அனைவரையும் கூட்டி கொண்டு வந்து, அதுபோக எங்களுடைய விவசாய இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்காக பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள், விவசாய பிரதிநிதிகள், வணிகர் சங்கம், வர்த்த வக்கீல்கள், வழக்கறிஞர் சங்கம் மற்றும் மாணவர் அணி அனைவரும் எங்களுக்கு இந்த ஊர் மட்டும் இல்லை பல்வேறு கிராமங்களுக்காக இந்த ஊர் இங்கே நம்ம மக்கள் இங்கேயே வாழ வேண்டும், ஊரை விட்டு போயிடக்கூடாது, ஊரை விட்டு போயினாக்க மற்ற அகதிகள் போய் நம்ம ஆய்விடும் என்ற நிலைமை
வக்கீல் சங்கம்.
இப்ப வந்துருச்சு, அறிவிப்பு வந்துருச்சு.
எங்களுக்கு இருந்து அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் எங்களுக்காக அறிவிப்பு வெளியிட்ட பாரத பிரதமர் அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் நீங்க சொல்லுங்க. சார் நீங்க சொல்லுங்க சார், எப்படி என்ன அளவுக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சியா இருக்கு?
வணக்கம்.
நீங்க நினைச்சீங்களா அப்படின்னு?
மனம் இது எங்கள் கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா இருந்துச்சு. நாங்கள் போராட்டத்தை ரொம்ப தூரமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தோம். அனைத்து கட்சி பிரமுகர்களும் எங்களுக்கு மிகச்சரியான ஆதரவுகள் கொடுத்தாங்க. மதுரை மாவட்டத்தினுடைய பொதுநலன் விரும்பி பூரா எங்களுடைய போராட்டத்தில் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க, அனைத்து பிரமுகர்களும். அதில் அனைத்து கட்சி எங்களுக்கு வாக்கும் கொடுத்தாங்க. அதே வழியில் எங்களோட இருந்து போராடவும் தயாராக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் போராட்டத்தை கைவிடுங்க, உங்களுக்கான உறுதியான இறுதியான முடிவை நாங்கள் தர்றோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு வார்த்தையை வந்து திரு Annamalai அவர்கள் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி எங்களை இங்கேருந்து உங்கள் கமிட்டி மெம்பர்ஸ் நாங்கள் ஒரு 10 பேரை கூப்பிட்டு போய் உங்கள் முன்னாலேயே நாங்கள் வந்து மத்திய அந்த கனிம வளத்துறை அமைச்சர் மூலியமாக நாங்கள் வந்து அறிவிக்கிறோம், அது நான் உறுதி, நீங்கள் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்கன்னாங்க. ஆனால் நாங்கள் அதை நம்பலை. ஆனால் இன்றைக்கி வந்து என் ஊர் மட்டும் இல்லை, சுற்று வட்டாரம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்து 1.5 லட்சம் பேருக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமையான ஒரு தீபாவளி, ஒரு நரகாசுரனை கொண்டது மாதிரி நாங்கள் உணர்றோம்.
ஐயா நீங்க சொல்லுங்க.
டங்ஸ்டன்ற ஒரு விஷயம்.
ஐயா, இந்தியாவுக்கு உலக அரங்கில் ஒரு விடுதலை. இந்தியாவில் இருக்க கனிம வளங்களை எடுத்து அடுத்த நாட்டில் பொருளாதாரத்தை கூட்டுறதுக்காக இந்த நாட்டுடைய கனிம வளங்களை எடுத்து அவங்க வாழ்கிறதுக்காக நம்மளுடைய உயிர்களை கொல்லணும்னு நினச்சாங்க. உயிர் பெருசு, இந்த நாட்டில் வாழக்கூடிய விவசாயிகள் பெருசு, இந்த நாட்டு மக்கள் தான் பெருசு. இந்த நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய விவசாயம், தொழில், தண்ணி, நீர், வளம் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக இந்த மக்கள் போராடினாங்க. கிடைச்ச செய்தி டங்ஷன் ஒரு மூலப்பொருள் கீழே இருப்பது மாதிரி கேள்விப்பட்டோம். அவங்க சொன்னாங்க, நாங்கள் கேட்டோம். அதை எடுக்கும்போது 3000 அடி கீழே போய் எடுக்கும்போது இந்த ஏரியாக்கள் மட்டும், இங்கே மட்டும் இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல முல்லைப்பெரியாறு பாசனம் எங்கே எங்கே பாயுதோ அங்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்ததை ஒரு விடிவு காலமாக இதை ஏற்படுத்தினாங்க. பலரும் பலவிதமாக எதிர்பார்த்து துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரும் பிள்ளைகள் பால் குடிக்கிறதில்ல, மாடு கூட கண்டுக்கு பால் கொடுக்காமல் இருந்தது, மரங்கள் வளராமல் நின்றுச்சு, செடிகள்லாம் வாடி போயிருந்தது, மனங்கள்லாம் மக்களுடைய மனங்கள்லாம் வாடி வதங்கி தொடங்கி போயிருந்தது. இன்றைக்கி இந்த ஒரு அரசியல் கட்சிக்காரவங்க,
மத்திய அரசு அறிவிச்சிருச்சு.
அரசியல் கட்சிக்காரவங்க, விவசாயிகள், தொழிலாளர்கள், வியாபாரிகள் அத்தனை பேரும் வரும்போது மத்திய அரசினுடைய சார்பில் அவர் Annamalai தமிழ்நாட்டு சார்பாக வந்தார். வந்து ஒரு உறுதி கொடுத்தார். இது மக்களுடைய பொருளாதார பிரச்சனை, இதில் அரசியல் கிடையாது, நாங்களே நின்று உங்களையும் கூட்டிகிட்டு போகிறோம், வாங்க நீங்களும் வாங்க, ஒரு முடிவு ஏற்படுத்தினார். பொங்கல் அரைகுடை கொண்டாடினதுக்கு இப்போ முழுமையான பொங்கலாகுது. கேட்ட வெடி சத்தம், இந்த நாட்டுக்கு விடுதலை, இந்த மக்களுக்கு விடுதலை, இந்த தொகுதி மக்களுக்கு விடுதலை. இனிமே இங்கே வந்து எந்த மூலப்பொருளையும் ஊர் மக்கள் பாதிக்கப்படுற மாதிரி எடுக்க மாட்டோம்னு உறுதி கொடுத்துருக்காங்க பிரதமர். அவருக்கு எங்களுடைய மனதார வாழ்த்துக்கள். தமிழக அரசு முடிந்த அளவு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்காக எங்களுடைய மனசார வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். என்றோம். இளைஞர்களுடைய வாய்ப்பு, துடிப்பு, தெளிவான துடிப்பு இந்த ஊரில்.
அதுக்கு தான் பொறுத்துறீங்க டங்ஸ்டன் கண்டியா? நீங்களே நேரடி காட்சிகளை பார்க்கலாம். தற்பொழுது இந்த டங்ஸ்டன் தொடர்பாக ரத்து என்பது செய்யப்பட்டதை அடுத்து ஊர் கோயில், அதாவது ஊர் முன்பாக இருக்கக்கூடிய வெள்ளிமலையாண்டி பாண்டிசுவாமி கோயில் முன்பாக கிராம மக்கள் சார்பாக வழிபாடு என்பது செய்யப்படுகிறது. தேங்காய் உடைத்து தற்பொழுது அவர்கள் வழிபாடை செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறி இருப்பதாகவே அவர்கள் உணர்கிறார்கள். அவர்கள் ஒற்றை கோரிக்கையாக இருந்த டங்ஸ்டன் என்பது தற்பொழுது மத்திய அரசால் ரத்து என்பது செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் மத்திய அரசு நடத்தாது என கூறியிருக்கும் நிலையில் தற்பொழுது அவர்கள் தேங்காய் உடைத்து தங்களுடைய வழிபாடை அவர்கள் செய்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நேரடி காட்சிகளாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் உற்சாக மிகுதியில் இருக்கிறார்கள். அனைவரும் தங்களுக்கு தங்களது ஒரே ஒற்றை கோரிக்கையான டங்ஸ்டன் ரத்து என்பதை மத்திய அரசு விவசாயிகளுக்கு எதிரான எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற மாட்டோம் என்பதை கூறியதை அடுத்து தற்போது உற்சாகமாக கொண்டாட்ட மனநிலையில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஊர் முழுவதிலும் மகிழ்ச்சி, அனைவர் மனதிலும் மகிழ்ச்சி. நீங்களே பார்க்கலாம், கீழே விழுந்து சாமி கும்பிடக்கூடிய காட்சி. ஏனென்றால் இந்த மண்ணை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றுதான் கூறி 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் மேலூரிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் நடந்தே சென்று அமைதி பேரணி நடத்தினார். அந்த அமைதி பேரணி தான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமையும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பையும் உணர வைத்தது. நேரடி காட்சிகளை நீங்களே பார்க்கலாம். ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து சிறுவர் சிறுமியர்களும் கோயில் முன்பாக இருக்கக்கூடிய தீபாராதனை வேண்டுதலை நிறைவேற்றி வருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் முழுமையாக எந்த ஒரு விழாவையும் கொண்டாடவில்லை. ஒற்றை கோரிக்கையாக பல கட்ட போராட்டங்களை மக்கள் நடத்தி வந்தனர். கடந்த ஜனவரி 10ஆம் தேதி Annamalai இங்கு இருக்கக்கூடிய வெள்ளாளப்பட்டி கோயிலுக்கு வந்து அவர் உறுதியளித்தார், மக்களுக்கு இந்த திட்டம் வராது என்பதை நான் இங்கே கூறுகிறேன், ஆனால் இங்கிருந்து உங்களுடைய விவசாயிகள் குழுக்களை அழைத்து சென்று நான் அங்கே அழைத்து சென்று மத்திய அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பெற்றுத் தருவேன் என்று கூறியிருந்தார். நேற்றைய நிலையில் அந்த குழுவினர் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்திருந்தார்கள். இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அரசு அறிவித்ததை தொடர்ந்து அவர்கள் உற்சாக மிகுதியில் தற்பொழுது இனிப்புகளை பகிர்ந்து கொண்டாடக்கூடிய காட்சிகளால் பார்க்கிறீர்கள். ஊருக்கு வந்த பள்ளி வாகனத்தை நிறுத்தி அனைவருக்கும் இனிப்புகளை சாக்லேட்டுகளை வழங்கி தங்களுடைய கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். நீங்களே நேரில் பார்க்கிறேன். தம்பி, இப்போ டங்ஸ்டன் ரத்து பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இது எவ்வளோ சந்தோஷம்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு இந்த மாதிரி சந்தோஷம் இனிமேல் கிடைக்காது. நாங்கள் தீபாவளி பொங்கல் கூட நாங்களால் சரியாக செலிப்ரேட் பண்ண முடியல. நாங்கள் இந்த நாளாக தீபாவளி பொங்கல் எல்லாமே ஒரே நாளில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. 2 மாத காலமாக நாங்கள் தூங்கலை, எதுவுமே எங்களோட ஃபோக்கஸை வந்து வேறு எதுலேயுமே செலுத்த முடியல. டங்ஸ்டன்ற ஒரு போராட்டத்தில் மட்டும் தான் நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது கிடைத்த இந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ Annamalai வந்து நேரடியாக சொன்னாரு மோடி அரசு ரத்து பண்ணி, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த இதை செஞ்சாங்க. அந்த மாதிரி இந்த டேட்டில் அந்த மாதிரி பொங்கலுக்கு முன்னாடி வந்தாங்க. அதே மாதிரி 20ஆம் தேதி போல் டெல்லி கூட்டி போகிறோம், அம்பலாரில் வந்து கூட்டி போகிறோம்னு சொன்னாங்க. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர் மற்றும் அதன் சுற்றியுள்ள ஊர்கள் அம்பலார்கள்லேருந்து டெல்லி சென்றிருந்தாங்க. அதே மாதிரி நேற்றுக்கு மத்திய அமைச்சர் சுரங்கத்துறை அமைச்சரை வந்து நேற்று மீட் பண்ணி பேசியிருந்தாங்க. அதாவது ஜிஓ இன்று கிடைக்கும் என்று சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நேற்றே ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து இனிப்பு எல்லாமே வாங்கி வச்சு நேற்று ஒரு ஏமாற்றத்தோட முடிஞ்சு. பட் இன்றைய நாள் எங்களுடைய நாளாக இருக்குது என்றதை நான் ஒரு முக்கியமாக அது போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும், பெண்களுக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்களே பார்க்கலாம், ஒரு உற்சாக மிகுதியான கொண்டாட்டம் என்பதுதான் வெள்ளாளப்பட்டி கிராமம் முன்பாக மைய பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. வெள்ளிமலையான் பாண்டி சுவாமி கோயில் முன்பாக திரண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கிறீர்கள். ஏனென்றால் இவர்கள் இந்த ஒற்றை கோரிக்கைக்காக தான் 2 மாத காலமாக தூக்கமின்றி பல கட்ட போராட்டங்களை அவர்கள் நடத்தி வந்தார்கள். மத்திய அரசு அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து தற்பொழுது இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக இந்த திட்டம் வராது என்று அறிவித்திருக்கிறார்கள்.
சார், இப்ப நீங்க என்ன எப்படி மனநிலையில இருக்கீங்க, என்ன மாதிரி பாக்குறீங்க இந்த
அதாவது வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து எப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு சுதந்திரம் கிடைச்சது மாதிரி எங்களுக்கு. அதாவது வந்து இந்த டங்ஷன் சுரங்கம் வந்ததுக்கு பிறத்தாடி இந்த பகுதி மக்கள் எல்லாமே நாங்கள் ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருந்தோம். அதாவது வந்து ரொம்ப அதாவது உள்நாட்டுக்குள்ளே நம்ம நாட்டுக்குள்ளே அகதிகளாக போக போகிறோமே அப்படின்ற மனநிலை எங்களுக்கு எல்லாருக்கும் இருந்துச்சு. அந்த மனநிலையை போக்குற வழியில் மரியாதைக்குரிய இந்த டங்ஷன் சுரங்கம் வந்ததுக்கு பிறத்தாடி எத்தனையோ பிரச்சனைகள் பண்ணியிருக்கோம். மற்ற எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு இது இல்லை. ஆனால் நாங்கள் பேரணியாக பல லட்சம் பேர் வந்து விவசாயிகள் பூரா பேரணியாக நாங்கள் மதுரைக்கு தந்தி ஆஃபீஸுக்கு சென்று எங்களுடைய குறைகளை அங்கே வந்து மத்திய அரசுக்கு தெரிவிக்கிற அளவுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தோம் மத்திய மாநில அரசுகளுக்கு. அதுக்கு பிறத்தாடி Annamalai இங்கே வந்தாங்க. Annamalai வர்றதுக்கு முதல்ல நாங்கள் ஊரில் எல்லாம் கட்டுமானமாக ஒன்று பண்ணியிருந்தோம். பொங்கல் பரிசுகள் வாங்கக்கூடாது, பொங்கல் கொண்டாடுறது இல்லை இந்த பகுதியை அப்படின்ற சொல்லி எல்லாருமே கிராமம் ஒன்று கூடி ஒரு ஒப்பந்தமாக பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து, நீங்கள் பொங்கல்களை கொண்டாடுங்க, தமிழர் திருநாளை கொண்டாடுங்க, நிச்சயமாக மோடி அரசுகிட்ட நல்லதொரு தீர்ப்பு இது ரத்துன்னு சொல்லி உங்களுக்கு நான் வாங்கி தர்றேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாரு மரியாதைக்குரிய பாஜக மாநில தலைவர் முன்னாள் IPS அதிகாரி Annamalai அவர்கள். அந்த அடிப்படையில் வந்து எங்கள் பகுதியுடைய பிரமுகர்களை இப்போ ஒரு 3 தினங்களுக்கு முதல்ல தொடர்பு கொண்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் 3 தினங்களுக்கு முதல்ல தொடர்பு கொண்டு இங்கே மத்திய அமைச்சர் வர முடியலை, டெல்லிக்கு வாங்க, நானே உங்களை அழைச்சி கொண்டு போய் எல்லா ஏற்பாடும் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த பகுதிக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள ரத்துன்னு அறிவிக்க சொல்கிறேன்னு சொல்லி எங்கள் மாநில தலைவர் Annamalai சொன்னாங்க. அந்த அடிப்படையில் எங்கள் பிரமுகர்கள் ஊருக்கு ஒருத்தராக எல்லா ஊர்லேயும் இருந்து எங்கள் பகுதியில் இருந்து போயிருக்காங்க, டெல்லிக்கு போயிருக்காங்க. அங்கே சிறப்பான வரவேற்பு கொடுத்த அந்த முக்கியஸ்தரான மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கும் மற்ற அங்கே எங்கள் ஆதரித்த எங்கள் பகுதி மக்களை ஆதரித்தவங்களுக்கும் நன்றின்னு சொல்லிக்கிறோம். அதுபோக
ரத்தம் ஆயிருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
அந்த இந்த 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 ரத்தா இருக்கிறது எப்படின்னா எங்களுக்கு வந்து புதுசாக ஒரு சுதந்திரம் கிடைச்ச ஒரு ஒரு உணர்வை நாங்கள் இந்த பகுதியில் வந்து எல்லாரும் உணர்றோம். அதுபோக நாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டிய நிறைய பேர்கள் இருக்குது. ஏன்னா இந்த இதை வந்து ஒருத்தர் மட்டும் செய்யலை, எங்களுக்கு வணிகர்கள் கடை அடித்து கொடுத்து ஹாஸ்பிட்டல்களை கூட, அதாவது வந்து மெடிக்கல் ஷாப் நோக்கரை அடைச்சி கொடுத்த இந்த வணிகர் சமுதாயத்துக்கு, மேலூர் பகுதியில் உள்ள வணிகர் சமுதாயத்துக்கு பூரா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக எங்களுக்கு வந்து விவசாய பகுதியில் விவசாய நேரம், இந்த நேரம் கருதப்பட விவசாயம் பண்ணுறோம். அனைத்து விவசாயிகளும் விவசாய கூலிகளும் ஒன்று திரண்டு யாரும் கூப்பிடாமல 10 பைசா கொடுக்கல, யாருக்கும் தண்ணியோட வாங்கி கொடுக்காத அளவுக்கு எல்லா மக்களும் ஒன்று திரண்டு நரசிங்கம்பட்டியிலிருந்து 18 கிலோமீட்டர் நடந்து தந்தி ஆபீஸில் போய் மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு எவ்வித சேதாரமும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்களுடைய கட்டுக்கோப்பாக நாங்கள் வந்து எங்களுடைய விவசாயி நாங்கள் இப்படித்தான் இருப்போம்னு சொல்லி ஒரு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக நாங்கள் வந்து எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தோம். அதுக்கு பிறத்தாடி Annamalai வந்ததுக்கு பிறத்தாடி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உள்நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக போக போகிறோமேன்னு சொல்லி எங்களுக்கு மன வருத்தம் இருந்துச்சு. ஆனால் வந்து இப்பொழுது எங்களுக்கு புதுசாக ஒரு சுதந்திரம் கிடைச்ச ஒரு உணர்வோடு இருக்கோம்.
மத்திய அரசுக்கு மோடி சர்க்காருக்கு என்னம்மா சொல்ல விருப்பம்?
மத்திய அரசுக்கு மோடி சர்க்காருக்கும் எங்களுடைய பகுதி மக்கள் அனைவரும் சார்பு அனைத்து கட்சி சார்பாக கோடான கோடி நன்றி. மீண்டும் எங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் ஒரு சின்ன இன்னொரு ஒரு ஒரு இது எங்கள் பேரில் வந்து 5000 பேரில் கேஸ் போட்டிருக்கோம். நாங்கள் எதுவுமே பண்ணல. ஒரு சிறிய இல்லை ஒரு ஒரு நிமிஷம் சொல்கிறேங்க.
அது மாநில சர்க்கார் போட்டிருக்காங்க.
அதையும் சொல்லிடணும்ல.
சொல்லுங்க சொல்லுங்க டக்குன்னு சொல்லுங்க, டக்குன்னு
ஒரு ஒரு 5000 பேரில் கேஸ் போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்போ வந்து வக்கீல் சங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்டோம். நாங்கள் எந்த தவறு செய்யலை. நம்ம இருங்க 50,000 பேரில் கேஸ் போட்டாலும் மதுரை பார் கவுன்சில் வக்கீலுக்கு பூரா வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக விவசாயிகளுக்கு ஆசராம்னு சொன்ன அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்த அந்த வக்கீல் சங்கத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மோடிக்கு நன்றி, நன்றி, நன்றி.
சார், நீங்க சொல்லுங்க சார்.
எங்களுக்கு இந்த திட்டத்தை அறிவித்ததில் எங்களுக்கு அவர் சொன்ன மாதிரி ஒரு முழு சுதந்திரம், அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற விட எங்களுக்கு இது முழு சுதந்திரம். அவ்வளோ கஷ்டத்தில் மன உளைச்சலோடு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். என்னடா போகிறது, எங்கே தான் போகிறது. அவர் சொன்னார், இப்போ நம்ம அகதிகளாக போகிறோம்னா அகதிகள்லையும் எப்படி அகதிகள், நாடு கடத்தப்பட்ட அகதி மாதிரி கூட ஆயிடலாம். அப்படி ஒரு நிலைமையில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆமாம், உண்மையிலே அந்த மாதிரி இதுகளில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். எப்படி அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியாமல் இருந்தோம். tungsten திட்டம் வந்து எங்களை எப்படி கொண்டு வராங்க, எப்படி அறிவிக்க முடியாது வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்.
பேர் தவமணி, மதுரை மாவட்டம் மேலூர் ஏ வல்லாளப்பட்டி.
ஆனால் இறைவனுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் அந்த எல்லா கட்சி பிரமுகர்களும் வந்து இங்கே வந்து கட்சி பாகுபாடு எங்களுக்காக குரலிட்டு எங்களுக்காக நாங்கள் முன்னின்று நடந்து இது வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எங்களுக்கு வாக்குறுதி அளிச்சுட்டு போனாங்க.
டங்ஷன், அதாவது வந்து ஏ வல்லாளப்பட்டி நாய்க்கர்பட்டி டங்ஷன் வேலை விடாதுன்றது பிறத்தாடி எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு மன கஷ்டமா இருந்துச்சு. இதனால வந்து பூரா ரொம்ப மன உளைச்சலா இருந்து விவசாய பகுதின்றனால என்ன செய்ய போறோம்னு சொல்லி இந்த விவசாய பகுதி மக்கள், இந்த மேலூர் பகுதி மக்கள் பூராமே ரொம்ப குழப்படியா இருந்தோம்.
அதில் Annamalai அவர்கள் வந்தாங்க, வந்து மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தாரு. எப்படி நான் அந்த tungsten திட்டத்தை வரமுடாமல் நாங்கள் ரத்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆனா அந்த அடிப்படையில வந்து எங்களுக்கு இன்னைக்கு வந்து அதாவது மத்திய அரசின் சார்பாக இந்த tungsten ரத்து என்று சொல்லி எங்களுக்கு செய்தி கிடைச்சிருக்கிறது.
அந்த முயற்சியை Annamalai அவர்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்து இன்றைக்கி திட்டத்தை ரத்து பண்ண செஞ்சுருக்காங்க. அது வரையில் எங்களுக்கு மிகுந்த மிகுந்த சந்தோஷத்தை நாங்கள் அளிக்கிறோம்.
எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது.
எங்கள்
Annamalai க்கு மோடி அரசுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
ஏதோ எங்களுக்கு சுதந்திரம் வந்து
என்ன சார்,
Annamalai க்கு மோடி அரசுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
இப்போ புதுசா கிடைச்ச உணர்வோடு நாங்க பார்க்கிறோம்.
Annamalai மோடி அரசத்துக்கு நாங்கள் மிகுந்த கடமைப்பட்ட நன்றி.
அந்த அதுக்கு முழு ஒத்துழைப்பா இருந்த எங்களுக்கு இந்த tungsten ரத்தாகுவதற்கு முழு ஒத்துழைப்பா இருந்த பாஜக மாநில தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் IPS அதிகாரி ஐயா Annamalai அவர்களுக்கும், எங்களுடைய பகுதியில இருந்து பல்வேறு ஊர்களில் இருந்து முக்கியஸ்தர்களை கூட்டி அழைத்து கொண்டு போய் அங்கே சிறப்பான வரவேற்பு கொடுத்த ஐயா எல் முருகன் மத்திய அமைச்சர் அவர்களுக்கு
அதாவது அவங்களுக்கு எப்படி நாங்கள் நன்றி சொல்லணுன்னே தெரியலை, தெரிஞ்சிட்டீங்களா? ஏன்னா நாங்கள் எங்கே போவோம் எங்கே வாழ்வோம்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு ஒரு நிலையான வாழ்வு உங்களுக்கு இங்கே தான் சொல்லி எங்களுக்கு ஒரு உறுதியை கொடுத்து நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்குங்கிறது எங்களுக்கு ஒரு வாழ்க்கையுடைய தரத்தை சரி பண்ணி கொடுத்த Annamalai க்கு இந்த மோடி அரசுக்கு எங்களுக்கு மனமார்ந்த கோடி கோடி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்களே கேட்டிருக்கலாம், அவர்கள் கோடான கோடி நன்றியை தான் தெரிவிக்கிறார்கள்.
கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு
மக்களிடம் வார்த்தைகள் இல்லை. அம்மா நீங்க சொல்லுங்க, tungsten திட்டம் ரத்து பண்ணிருக்காங்க, எப்படி பாக்குறீங்கம்மா? நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? அவ்வளவுதான்.
எனக்கு பேச தெரியல.
இல்ல இல்ல, நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? அவ்வளவுதான். நீங்க திட்ட வாதமா இருந்துச்சு, இப்ப ரத்து பண்ணிருக்காங்க, என்ன சொல்றீங்க?
மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த முஸ்லீமுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ஜனங்க மக்களை நல்லபடியாக வாழ வச்சிருக்கீங்க, அதே போதும். நீங்கள் மனமார்ந்த உங்களுக்கு நன்றிங்க. அவ்வளோதான் நான் பேச முடியும்.
இப்ப Annamalai சார் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு போனா அன்னைக்கு நீங்க எப்படி நம்புறீங்களா?
Annamalai சாருக்கு ரொம்ப நன்றி, கண்டிப்பாக நம்புகிறோம்.
இன்னைக்கு நம்புறீங்களா?